அம்மா
சித்ரா ஏங்கடியா செல்லம் வா.
அம்மா அம்மா.
அப்பா அடிச்சுட்டாரா?
ஆமாம்மா.
ஐயோ என் குழந்தை அடிச்சு உக்காருமா, உக்காரடி செல்லம்.
அம்மா அம்மா
மகளே சித்ரா, நான் சொல்வதை கேளுமா.
அம்மா
நீ யார்? ஒரு நாட்டு இளவரசி. சைலண்ட். ஒரு நாட்டு இளவரசி. ஏமா நீ விரல காமிச்சா போதும், அத்தனை நாட்டு இளவரசர்கள் உன்னை தேடி வருவாங்க. யாரு? சாதாரண வேலைக்காரன், நம்ம தோட்டத்துல வேலை செய்யற முத்து. அவன் நம்ம காசு கொடுத்தாதான் அவன் ஒரு வேளை சாப்பாட்டுக்கே வழி அவனுக்கு. அவனை போய் காதலிக்கின்றிய, இது தகுமா? நான் சொல்வதை கேளு. உங்க அப்பா அடிச்சு தப்புதான், அவருக்கு அறிவு இல்லை, வயசாயிடுச்சு.
அம்மா
விட்டு என்கிட்ட சொல்லு. அம்மா நான் முத்த மறந்துடுறேன், நீங்க சொல்ற மாப்பிள்ளையே கட்டிக்கிறேன்னு என்கிட்ட சொல்லு, நான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன் செல்லம்.
அம்மா என்னம்மா சொல்றீங்க? முத்துவ மறந்து ஒரு பொழுது என்னால வாழ முடியாதம்மா. அம்மா, திருமணம் ஒன்று நடந்தால் அது முத்தோடதம்மா. இல்லை என்றால் என்னுடைய உயிர் இடத்தை விட்டு விடுமா.
முத்த மறக்க மறக்க முடியாதா?
மறக்க முடியாதம்மா. முடியாது, மறக்க முடியாதம்மா.
நான் தாய் சொல்றதை கேட்க மாட்டியா?
அம்மா மறக்க முடியாது, முடியாது.
மறக்க முடியாது, மறக்க முடியாது.
அப்படி சொல்லுங்க வழக்கையம்மா, கையில கொடுங்க உலக்க.
இவ ஜாடமாடி எனக்கு
வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், வந்த பின்னே அது தாழ மரம். இளவாழ கன்று என் கைகள் தீண்ட, நான் அழுதாலும் தொழுதாலும் வாழ்வே கிடையாதா. வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், வந்த பின்னே அது தாழ மரம்.
பாய் போட்டு வச்சிருக்க நீயும் இல்லாமே பாலும் பாயானதே. பாலும் பாயானதே. என் மேல குத்தமில்லம்மா கண்ணம்மா உறங்கினாலானதே.
வாய் விட்டு அழுது வழி விட்டு கொடுக்கிறேன். வாய் விட்டு அழுது
விரலனை வெறுத்தாலும் நகமெங்கு போமா வாங்கி வந்தே ஒரு வாழை மரம் வந்த பின்னே அது தாழ மரம்.
தண்ணி விட்டாவோ தாங்காது.
பொம்பளைங்க கண்ணீர் விட்டா ஊரு தாங்காது, பூமி ரெண்டாகுமே. ஆம்பளைங்க கண்ணீர் விட்டா யாரு கேட்பாங்க, அதுதான் அனுதாபமே. வெண்ணிலவு இருக்கு அது இருளோடு வாழ்வா வாங்கி வந்தே ஒரு வாழை மரம் வந்த பின்னே அது பாலைவானும்.
டேய் வரலாவல வரலாவல.
எனக்கு ஈ வந்துச்சாம்மா, நான் என்ன பண்ணுவேன்? ஈ வந்துச்சு.
டேய் அவளாடுறான என்ன அடிக்கிறீங்க?
ஏ இரு, ஈ வந்துக்குது.
உதடா. ஐயோ இரும்பு குடுறா.
இப்பதான் மருந்து கொடுத்தேன், வேற மருந்து. ஐயோ டானிக்
என்னது இது டானிக்கு.
கனிம்படி டானிக்
என்னடா டானி காலி ஆகி போச்சா?
டேய், உனக்கு டானிக் இல்லைன்னு மூணு வருஷத்துக்கு முன்னே தெரியும்.
கனிம்படி டானிக்கு எப்படியா சொல்லுவான் சொல்லுவான்.
உன் புள்ள சொல்லிட்டாடா என்கிட்ட. ஆ.
இவனுக்கு என்னன்னு
டேய் டேய், அவளாடுற என்ன அடிக்கிறீங்க?
ஆ ஓ ஆ அடி வாடி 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 வாடி.
உதடா அவளை, உதடா. ஐயோ ஐயோ, போடாம தவுக்குறான் பாவி. அவன் போய் படுப்போம், உனக்கு பொல்லாத நோய் வரும். அட பாவி. ஏடா
ஓ ஆ தூக்குமா, எடுத்துக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டுமா, தூக்குமா தூக்குமா மா மா ஏ மம்மு தேத்துறியா?
ஏண்டா தனினே, நீங்க வச்ச தண்ணி இல்லையோ அவகிட்ட போய் பத்து மாதிரி.
ஆ ஆ சாவுடா சாவுடா. ஏய் ஏய் உன்னா எல்லாம் உன்னா தண்ணி.
டேய்
ஏய் எல்லாம் உன்னா தண்ணி. டேய் உன்னா தண்ணி அத பார்த்தா டேய் அட அத பார்த்தா தெரியுமா குழந்தைக்கு அடிச்சு அடிச்சு ஒருத்தர் ரெண்டு பேரா அடிச்சு அடிச்சு.
என்னடா என்ன அட்ரா பாக்கலாம், அட்ரா பாக்கலாம். என்ன சனியோ கவுல் அடிக்கிறீங்க.
டேய் காது வாங்கி போய்க்கிறா பையன்.
டேய், என்ன ஆடுறானா?
ஓ ஏ
டேய், அவளை ஆடுறானா என்ன அடிக்கிறேன்?
ஏ நீ அப்படியே சொன்ன அது தேவடியா அப்படியே சொன்ன நீ நீ அடிச்சா அடிச்சா அடிச்சுட்டேன் போதுறேன் உன்னா.
அவளை உதறானா என்ன உதைக்கிறேன்? டேய், ஆ என்ன சொன்ன? என்ன சொன்னேன்டா? எங்க டேய், அடிக்கிறது கூட நீ வா.
அம்மா அடி தேவடியாலடா, மொன தேவடியாடா.
ஏ
ஏம்மா நீ மொன தேவடியா கூட இல்ல, நீ கண்ட தேவடியாம்மா.
டேய், ஐயோ, அப்படி சொல்லாதடா.
என்ன சொல்? ஏன்?
ஆமா.
ம்
ஏய் டேய், என்னடா?
அவனுக்கு காசு இடம் இருமிங்க
டேய், உங்களுக்காக இந்த ஏய்
எனக்கு கோசம்.
சைலண்ட் சைலண்ட்.
ஏன்பா என்னப்பா கலாரு?
அவங்களுக்கு ஒரு குவார்டர் கொடுக்கலையா?
டேய், உங்க கூட வச்சுக்கணும்.
ஓ ஏ ஏ
டேய், உங்களை கூட ரெண்டு பேரும் வச்சுக்கணும்.
ஏ
இந்த கையால என்னென்ன செஞ்சிருப்பேன்?
என்னென்ன செஞ்சு ஒன்னா ரெண்டா பலதான் செஞ்சிருப்பேன்.
டேய், ஒன்னா ரெண்டா அது மட்டும் இல்லடா.
ஏ ஏ ஏ வாயால
டேய், இந்த வாயால இந்த வாயால எவ்வளவு நல்ல வாக்கு சொல்லிருப்பேன்.
ஐயோ என்ன சொல்லு
ஐயோ ஒன்னா ரெண்டா
ஓரவாடா. டேய் டேய்,
ஒன்னா ஒன்னா ரெண்டா ஆயிரத்தி நூத்தி ஒரு ரூபா இருக்கும்.
வாக்கு நான் சொல்லியிருப்பேன்.
வாய்க்க சொல்லிருப்பேன். ஏ ஏ ஏ
டேய், இந்த முந்தானிய, டேய் இந்த முந்தானிய உங்களுக்காக போட்டிருப்பேன்டா.
எனக்கு கோசம் போட்டேன்.
உன் கோசத்துக்கோசரம் போட்டேன்டா.
அம்மா மம்மு தேத்தி அம்மா இஸ்து மூடி அம்மா
சனினே, டேய், உன் கோசத்துக்கோசரம் போட்டேன்டா.
ஏ ஆமா.
அப்படி இருக்கும்போது டேய் அதெல்லாம் போட்டோம்.
ஏ ஓ இனி யார்?
டேய், நான் யாரு?
இந்நாட்டு மகாராணி.
மகாராணி.
ஏ இந்நாட்டு இளவரசி.
அவ யாரு? இளவரசி.
ஏ உன் தாயி.
அவளுக்கு நான் யாரு? ஏய் சித்தி.
ஏ பொண்ணு.
அவ எனக்கு பொண்ணு, நான் சித்தி.
சித்தி.
அம்மாடா, அவகிட்ட போயிட்டு கோயாடா உக்காடா உங்க பாப்பாடா உங்க சித்தாத்தா எல்லாரையும்.
அம்மாடா. உங்க ஆத்தாடா என்னதான் சொல்லணும்? என்ன சொல்லணும்? ஏ ஏ ஏ ஏ
டேய், நீ இப்ப என்ன தெரியுமா சொல்ற? அவகிட்ட போயிட்டு, அம்மா சித்ரா, ஒரு பெற்றெடுத்த தாய் அப்படியெல்லாம் பேசக்கூடாது, அவங்க சொல்ற மாதிரி நடக்கணும் அப்படின்னு நல்லா புத்தி கேட்ட மாதிரி புத்திமதி சொல்லிட்ட போ.
ஏ ஏ புத்தி புத்திமா சொல்லணும் ஆ ஆ ஏ வளர்த்த கம்மியாக்கி நன்றி.
எனக்கு தெரியாது என்ன பின்ன உங்களால் சொல்லி தான் சொல்லலாம்.
ஏன் தலைமையில ஏன்டா அடிக்கிற? அவ தலையில அடி சொல்லிட்டு வாப்போ.
அதான் அவ புத்தி போய் சொல்லிட்டு வரேன். அம்மா சித்ராமா, நீ யாரு?
என்னடா என்ன இளவரசி?
பேபேஷ் ஆடிக்கிறாள் அவ யாரு?
என்னோட சித்தி.
சித்தியாது குத்தியாது.
டேய் என்னடா சொல்ற?
ஏ இம்மா
ஏய் ஏய் என்ன போன அமைதியாரா.
என்ன
அப்புறமா கம்முனு உள்ள வந்து கவனிப்பா.
இல்ல போன் நம்பர் கொடு.
நானு
டேய் என்ன யாரு?
இம்மா அது யார் தெரியுமா? ஒரு நேரத்துல வீதி வீதியா கீரை வித்த பொண்ணு.
ஆமாண்டா.
உங்க அம்மா செத்துட்டாங்கன்னு ரெண்டாம் தாரமா கட்டின்னு வந்தாங்க.
ஆமா.
அது அடிக்குதுன்னா நீ பாத்துங்களாம்மா.
நான் என்னடா செய்வது?
கொடுத்தது நீ திருப்பி கொடுத்துடுற.
டேய் என்னடா சொல்ற?
இப்ப நம்ம காசு கொடுக்குறோம்ல, திருப்பி கொடுத்தோம் இல்ல, அது மாரி அங்க அடிச்சாங்கல்ல, அதே மாதிரி நீ அடிச்சிடுற.
ஆமா கொடுக்கணும். ஆமா சரிடா.
இந்த பாரு, உன்னை வந்து உன்னை வந்து கூப்பிடும்.
என்ன
என்ன கூப்பிட அடி போடின்னு நான் பாத்துக்கிறேன்.
என்ன சரிடா.
இம்மா உங்க பொண்ணுக்கு புத்திமதி நல்லா சொல்லிக்கிறேன்.
டேய் ஏன் தெரியுமா நம்ம வச்சிருக்கிற?
ஏய் எதுக்கு வச்சுக்கிற?
அதுக்கு தாண்டா, அதுக்கு தான்.
எதுக்கு
அதே ஏய்
என் பா என் பாத்துல அடி கொட்டிக்கிறேன்.
டேய் எடுனா எடுப்பேன்.
ஏ ஓ வைக்கிறதுல நான் பெரிய ஆள் குடிப்பேன் கூட.
டேய் வெயினா வைப்பேன், புடினா பிடிப்பேன். எத ஒரு பொருள் அதனால தான் கூட வச்சிருக்கிறேன். டேய் டேய் உருளை, டேய் உருளை கைங்க போ அப்படி சொல்லிட்டியா?
நான் நான் புத்திமதி சொல்லிக்கிறேன், நீ போய் சித்திரான்னு கூப்பிட்டு பாரு.
என்ன ஏமா சித்ரான்னு கூப்பிடணும் எனக்கா?
கூப்பிட்டா உனக்கு நல்ல மரியாதை கிடைக்கும்.
டேய்
ஐயோ
போடா அப்படி போட தம்பிக்கு.
கூப்பிட்டு பாரு.